Hi friends, my Properties Ramesh பேசுகிறேன். நம்ம பெரியநாயக்கன்பாளையம் லொக்கேஷனில் ஒரு 48 லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி வீடே கிடையாது. ரெடி டு ஆக்குபையில் பண்ணியிருக்கோம். ஒரு டபுள் பெட்ரூமு பிரீமியம் விழாவாக பண்ணியிருக்கோம். ஃபுல் இன்டீரியலோட இருக்குது உங்களுக்கு. நார்த் பேசிங் உங்களுக்கு 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு 2.5 சென்ட் பில்டிங் ஏரியா வரும் உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு நிறைய அம்டிஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வீட்டுக்குள்ளே போய் நம்ம என்னென்ன அம்டிஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டாக இருக்கிற மாதிரி ஒரு எம்எஸ்லேயே ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ரெண்டு சைடு கேட் வந்துடும் உங்களுக்கு. கார் பார்க்கிங் வந்துடும் உங்களுக்கு. கார் பார்க்கிங்கு. இது வந்து சம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full tiles full and full cover ஆகிடும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங் கிளாஸ் நம்ம பண்ணியிருக்கோம். பெயிண்டிங்லேயே டிசைனிங் கிளாஸ் பண்ணியிருக்கோம். டீ கூட்டில் டோர் வந்துடும் உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா ஹால் 16க்கு 16 வரும் உங்களுக்கு. ஹால் 16க்கு 16 வரும். டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லுக்காக இருக்கிற மாதிரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்டனில் நம்ம பண்ணியிருக்கிறோம் உங்களுக்கு. உட்டன் ஃபினிஷிங்கில் எல்லாமே வந்துடும். Fall ceiling full and full பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் வந்து ஃபுல் டைல்ஸ்லேயே நம்ம கிரைனைட்லேயே நம்ம பண்ணியிருக்கிறோம் உங்களுக்கு. பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைனிங்காக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். கீழே வந்து உங்களுக்கு கிச்சன் நம்ம அந்த பிளேட்லாம் வைக்கிற மாதிரி நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். இந்த இதில் மேலே லாஃப்ட் வந்து ஸ்டோரேஜுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த இது ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கும் உங்களுக்கு. கீழே ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்கோம், மேலே ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் கோசரம் எல்லாமே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. 10க்கு 16 ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு உங்களுக்கு. மேலே லாஃப்ட் கொடுத்துருக்கோம். இது ஸ்டோரேஜுக்கோசரம் இதுலேயும் லாஃப்ட் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கபோர்டு ஒர்க்கு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கும் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி நம்ம லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த டேபிள் ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா இதில் 2 விண்டோ கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அது போக அந்த இடத்துல ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம் நம்ம. பாத்ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் நம்ம பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடும் உங்களுக்கு. மேலே ஷவர்லேருந்து எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே கொடுத்துருக்கு. இதில் ஒரு பூஜை ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். அது நார்த் பேசிங்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் ஒர்க் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஒர்க் நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட் பெட்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். கிட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் டைப்பில் இதுலேயும் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜுக்கு பண்ணுற மாதிரி நம்ம லாஃப்ட் இதுலேயும் கொடுத்துருக்கோம். நம்ம வென்டிலேஷனுக்கோசரம் இதுலேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்குறோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு அட்டாச்சோடு நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
அது போக ஆல்ரெடி கிட் பெட்ரூம் பார்த்தாச்சு. கிட் பெட்ரூம்க்கு அப்படியே வெளியே வந்தோம்னா நம்ம ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே அவுட்ரு டாய்லெட்டை நம்ம வெளியே கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எஸ்எஸ்ல ஹேண்டட் பண்ணி ஸ்டெப்ஸு நம்ம பண்ணியிருக்கோம். வீட்டோட அம்டிஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி பெரியநாயக்கன்பாளையம் பக்கத்தில் 48 லட்ச ரூபாய்க்கு ஃபுல் இன்டீரியரோட வீடு எங்கேயுமே கிடையாது. நம்ம சைட்டில் 48 லட்ச ரூபாய்க்கு ஃபுல் இன்டீரியரோட நம்ம கொடுக்குறோம். இதுக்கு முன் பணமாக பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா முன் பணம் இருந்தால் போதும். மீதி 90% பேங்க் லோன் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு ஓகேனா கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டை வந்து விசிட் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.